கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி ஒவ்வொருவரையும் இந்த காலை ஆராதனைக்கு, இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வரவேற்கிறேன். I welcome you all in the name of Jesus. I welcome everybody who's watching online as well. ஆன்லைனில் ஜாயின் பண்ணுங்களே, உங்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நல்லா கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த மாதம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போறார். இதுவரை பார்த்ததை விட அதிகமாக, not like usual, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் இல்லை. This is going to be one of the best months I'm going to see. நல்லா சிரிச்சுட்டே ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம்ம ஜெபிப்போம். Let's all pray that the Lord will speak to us and give us his promise this month. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் பேசுகிறதை செய்கிற தேவனாக இருக்கார். ரொம்ப முக்கியம், நம்ம அதை கிளைம் பண்ணோம். The more you claim it, the more you will have it. So let's all close our eyes. பிதாவே ராஜா, உம்முடைய சமூகத்தை நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தாவே ராஜா, தேவரீர், இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது கர்த்தர் சமூகத்துல நாங்கள் யார் பேச்சையும் கேட்காம, we don't want to listen to anybody, Lord, but we want to listen to your word. Father, we pray that you will speak to us and let your promise be fulfilled in our life. In Jesus' name, amen. Amen. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம், the promise for this month is, this is easy for God to do. இது தேவன் பார்வையில் அற்பமான காரியமாகுது. 2 Kings chapter 3 verse 18, 2 ராஜாக்கள் 3:18. இது கர்த்தருக்கு அற்பமான காரியம். எது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதோ அது கர்த்தருக்கு ரொம்ப அற்பமான காரியம். Whatever is so tough for us, the Lord is saying this month it's going to be so easy for the Lord to do. நமக்கு தான் இது ரொம்ப பெருசு, நமக்கு தான் இந்த வியாதி பெருசு, நமக்கு தான் இந்த பணம் பெருசு, நமக்கு தான் இந்த தேவை பெருசு. For us all these challenges and tasks are big, but the Lord says, though it appears the size of a mountain for you, this is easy for me to perform. இது கர்த்தர் செய்து முடிப்பதற்கு அற்பமான காரியம். நமக்கு இருக்கிற காரியங்கள்லாம் கர்த்தர் ஈஸியா இந்த மாதத்துல செஞ்சு முடிப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? But you know what is tough for the Lord? கர்த்தருக்கு அற்பமான காரியம், ஆனா கர்த்தருக்கு கஷ்டமான காரியம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? நம்மள நம்ப வைக்கிறது. It is tough for the Lord to make us believe that it's easy for the Lord to do this. அதாவது என்னன்னா, because it is so tough for us, because நமக்கு இது ரொம்ப பெருசா இருக்குது, நம்ம பார்வையில இது ரொம்ப கஷ்டமா இருக்குது, நம்ம கண்களுக்கு இது நடக்கிற மாதிரியே தெரியலன்றதால நம்ம கர்த்தருக்கும் இது கஷ்டம் நினைச்சுக்கிறோம். ஆனா கர்த்தருக்கு என்ன கஷ்டம்னா, எப்பா இது உனக்கு பெருசாகுது, ஆனா இது எனக்கு ஒண்ணுமே இல்லை, இது லேசான காரியம், இது தூசான காரியம்னு கர்த்தர் நம்மளை நம்ப வைக்கிறது தான் அவர் கஷ்டமாகுது. வியப்பா இருக்குல்லங்க. Dear children of God, it is tough for us to believe that this is easy for the Lord. But this month I want to encourage you. உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துறேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இது கர்த்தருக்கு ஈஸியான விஷயம். This is easy for the Lord. இது கர்த்தருக்கு அற்பமான காரியம். நல்லா நல்லா விசுவாசத்தோட பார்த்து திருப்பி ஒரு தடவை சொல்லுங்க, கவலைப்படாது, இது கர்த்தருக்கு easy. Don't worry, this is easy for the Lord. Hallelujah. நீங்க கேட்கலாம், பாஸ்டர் என்ன பாஸ்டர் ஈஸி, எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஆகுது. We going to look at three stories. இந்த வேதத்துல இருந்து ஒரு மூணு கதைகள் சுருக்கமா பார்த்துட்டு நம்ம கடந்து போக போறோம். கர்த்தர் இந்த காரியத்துல இருந்து பேச போகிறார். முதலாவது 2 ராஜாக்கள் 3ஆவது அதிகாரம் வசனம் 18. கர்த்தருக்கு இது அற்பமான காரியம். This is easy for the Lord.
எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காங்கன்னா, பிழைப்போமா அப்படின்ற ஒரு நிலைமை, நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமை. We all know the story. மூன்று ராஜாக்கள், three kings go into the desert to fight against the king of Moab. மோவாபின் ராஜாவை குறித்து எதிர்த்து சண்டை போட போறாங்க. மூன்று ராஜாக்கள் 7 நாள் பயணம். They've taken a journey of 7 days into the wilderness and they have no water. Now they've come to a point where they are going to die. அதாவது மரிக்க போற நிலைமை, end point. They've come to the last stage. Probably இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற சிலர், if you're probably, "Pastor, I've reached the last stage. I cannot take it anymore. I cannot bear it anymore. இதுக்கு மேல ஆக போறதே இல்லை" அப்படின்ற ஒரு எண்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்களா? அப்படிதான் அந்த மூன்று ராஜாக்கள் வராங்க. வந்து கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, அதாவது தண்ணி இல்லை, எல்லாரும் மரிக்க போறாங்க. அப்போ எலிஷா சொல்லுகிறார், the prophet Elisha is saying, "Don't worry, tomorrow you will have water. You will not see rain, you will not see wind, your valley will be full." நாளைக்கு மழையும் இருக்காது, காற்றையும் பார்க்க மாட்டேன், உன் பள்ளத்தாக்கு full. இது கர்த்தருக்கு ஈஸியான காரியம். அப்போ அவங்களுக்கு யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். நான் எவ்வளோ டென்ஷனு, இவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு ஆகவே இல்லை. I've tried my level best, this does not work out. In fact, the people whom I know, the powerful people also have tried, this has not happened. But this guy says, it's so easy. நம்ம வந்து புலம்பி தீக்கும் போது, இந்த மேட்ரா, இவ்வளவுதானா அப்படின்னு யாராவது சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? கடைசியில பார்த்தா எலிஷா அப்படிதான் சொல்றார், இது கர்த்தருக்கு லேசான காரியம். Dear children of God, just because you don't see any signs, உனக்கு அடையாளம் தெரியும்னால don't think it's tough. Just because you don't see a way through this, உனக்கு ஒரு வழி தெரியலனால கர்த்தருக்கு கஷ்டம் நினைக்காத. உன்னால இது முடியாதனால கர்த்தருக்கு கஷ்டம் நினைக்கிற. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு வழி தெரியல, உனக்கு அடையாளம், you might not see signs, you might not see a way through, or probably you don't have the power to do it, but God says, whatever is big before you this month, the Lord says, it's going to be easy for me. Amen. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முதலாவது இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மாதத்துக்கு எனக்கு தான் கொடுத்தார். சில பெரிய காரியங்கள் இருக்குது. அப்புறம் ஆண்டவர் கிட்ட எப்படி ஆண்டவர் இதெல்லாம்? கர்த்தர் சொல்றார், உனக்கு கஷ்டம்பா, ஆனா எனக்கு ஈஸிப்பா. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நமக்கு கஷ்டம்பா, அவருக்கு ஈஸிப்பா. It's tough for us, but it's easy for him. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? You and your family. So if it's a matter of survival, அதாவது நாளைக்கு நான் வாழ்வேனா அப்படின்ற நிலைமைக்கு வந்தாலும் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு இது லேசான காரியம். சொன்னபடியே இந்த மூன்று ராஜாக்கள் போறாங்க, பள்ளம் வெட்டுறாங்க, ஆயத்தப்படுகிறார்கள். மழையும் வரல, காற்றும் அடிக்கல. ஆனா காலையில பலி செலுத்துற நேரத்துல அவங்களுக்கு தேவையான தண்ணி அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ராஜாக்களுக்கும் வந்தது. தேவ பிள்ளை, இன்றைக்கு நான் சொல்றேன், I want you to go with preparation this month. Get prepared to receive. Don't get prepared to see first and then receive. அதாவது நான் முதல்ல பார்ப்பேன், அதுக்கப்புறம் பெற்றுக்குவேன். இல்ல இல்ல, நான் பார்க்கலனாலும் பண்ணல, நான் கண்ணை மூடினே இருப்பேன். இந்த மாதம் என்னுடைய பள்ளத்தாக்கு நிரம்பும். கர்த்தருக்கு இது லேசான காரியம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? If it's a matter of survival, I want to tell you, this is easy for the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. அதனால இந்த ஏப்ரல் மாதம், this is the beginning of a new financial year. I want to encourage all of you that this new year, that there's going to be a difference, there's going to be a breakthrough. இது வரைக்கும் நீர் பார்க்காத மழையும் இல்லை, காத்தும் இல்லை, ஆனா ஒரு பெரிய நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல கொடுப்பார், especially starting from this April. Amen. Hallelujah. Second, இதே வார்த்தையை, இது கர்த்தருக்கு லேசான காரியம் எலிஷா சொல்றார். இதே வார்த்தையை எரேமியாவும் பயன்படுத்துகிறார். எரேமியா இடத்துல கர்த்தரும் சொல்றாரு, எரேமியாவும் பயன்படுத்துகிறார். If you can turn your Bible to the book of Jeremiah chapter 32. எரேமியா சிறையிருப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார். செடேக்கியா ராஜா எரேமியாவை ஜெயிலில் வச்சிருக்கார். அப்போ there's a prophecy coming to Jeremiah. அதாவது ஜெரேமியாக்கே கர்த்தர் பேசுறார். பேசி என்ன சொல்றாருன்னா, உன் கசன் ஒருத்தன் வருவான், அவங்க கிட்ட இருந்து லேண்டை நீ வாங்கு. ஜெயிலில் இருக்கிறார், லேண்ட் வாங்க சொல்றார். இவர் யோசிச்சுனே இருக்கிறார், Jeremiah, why should I buy a land? I am already in jail, why should I buy a land? பார்த்தா திடீர்னு அவன் கசன் வந்து நிற்கிறான். Jeremiah's cousin is at the doorstep. He comes and visits him in the jail. And he says, boss, I'm about to sell a land. You are my closest relative. Would you want to buy it? அதாவது என் நிலத்தை நான் விற்க போறேன், நீ தான் எனக்கு இருக்கிற நெருங்கின சொந்தக்கார், நீ வாங்க போற. இவரே ஜெயிலில் இருக்கிறார். இப்ப எரேமியா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு. கர்த்தர் சொல்றாரு, எரேமியா 32:15 வாசினா கர்த்தர் சொல்றாரு, ஏனெனில் இந்த தேசத்தில் வீடுகளும் நிலங்களும் திராட்சை தோட்டங்களும் கொல்லப்படும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று. அதாவது என்னன்னா, இவர் ஜெயிலில் இருக்கிற இவர் எதுக்கு தெரியுமா லேண்ட் வாங்குறாரு? லேண்ட் வாங்குறதுக்கான அர்த்தம், the Lord is saying, again I will make sure that in this land my people will buy properties and land, it will start to belong to them. அதாவது வீடே இல்லாம எல்லாம் பாபிலோன் தேசத்துல நெபுகாத்நேசர் 18வது, கிட்டத்தட்ட 18வது வருஷம் அதிகாரம் நடக்குது. எல்லாம் பாபிலோன் தேசத்துல இருக்கிற everybody are in captive in the city of Babylon, and there are people also under jail in the city of Jerusalem. And ஜெடேக்கியா பார்த்து சொல்றாரு, ஜெடேக்கியா பாரு, கர்த்தர் புடிச்சிட்டு போக போறாரு, ஆனா இதெல்லாம் மாறப்போகுது, என்னுடைய ஜனங்கள் மறுபடியுமா வீடும் நிலமும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கர்த்தரை பார்த்து பேசுறாரு. கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் வானத்தையும் பூமியும் படைத்தீர், உம்முடைய மகா பலத்தினால், with your strong hand and powerful arm, nothing is too hard for me. என் தேவனால உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணுண்டோ? பிள்ளைகளே, today if you are worried about possessions, if you are worried about properties, என்னால இதை வாங்க முடியுமா, இதை வாங்கக்கூடாதா, எப்படி வாங்க முடியும், இதுக்கான காசு இல்லையா, I cannot buy this house, என்னால் இந்த பொருள் வாங்க முடியலையே, என்னால் இந்த காணிக்கை கொடுக்க முடியலையே, I don't have the funds நினைச்சீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, தேவன் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், அவர் மகா புயத்தினால படைத்த தேவன், இது ஒண்ணுமே இல்லை. நீ நிலம் வாங்குவதோ, நீ இடம் வாங்குவதோ, நீ பொருள் வாங்குவதோ கர்த்தரால மூடக்கூடாத காரியம் ஒண்ணு இல்லை. This is not impossible for the Lord. You can buy, you will buy, even though you don't have the money to buy. The Lord is saying prophetically into people's life that this month you are going to make purchases. Hallelujah. ஜெயிலில் இருக்கிற ஜெரேமியா வாங்க முடியுமா? எரேமியா வாங்க முடியுமா? கர்த்தர் அதை ஏன் தெரியுமா சொன்னாரு? My people again will start to buy lands and properties.
And is this too hard for the Lord? Dear children of God, வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறேன், people who want to buy properties, எனக்கும் தான் கர்த்தர் சொன்னார், லேண்டு வாங்கணும், சர்ச்சு கட்டணும், இதெல்லாம் இருக்குது. எப்பா இது எனக்கு கஷ்டமான விஷயமா? நீ வாங்குவ. Hallelujah. You will buy. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, you will buy, you will inherit. Now Jeremiah is in the jail. அப்ப God talks to him through a prophecy. இந்த தீர்க்கதரிசனத்தை கொடுத்து அவன் கசனோட நிலத்தை வாங்க வச்சு இவன் சொல்றான், எரேமியா சொல்றான், இதை வாங்கி வைப்பா, ஏன்னா கர்த்தர் சொல்றாரு மறுபடியுமாக இந்த தேசத்துல என் பிள்ளைகள் வாங்குவாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நீ வாங்கணுன்றது ஃபர்ஸ்ட் யெகோஷாபாத்து உயிர் வாழ முடியுமா? கர்த்தருக்கு லேசான காரியம். It was about survival. Now with Jeremiah, Jeremiah is telling his people, we will all inherit and buy again. This is also not too hard for the Lord. Hallelujah. கர்த்தர் இன்றைக்கு சொல்றார், நீ வாங்கணும்னு நினைத்திருக்கிற காரியங்களை, for people who are watching this, who are feeling that you're unable to buy, நீ வாங்கணும்னு நினைச்சிருக்கிற காரியங்களை நீ வாங்குவ, கர்த்தர் உன் தேவைகளை சந்திப்பார். இது கர்த்தருக்கு கஷ்டமானதல்ல. This is easy for the Lord. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, you will buy. நீ வாங்குவ. You will inherit. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? I am so excited when God was talking to me from this word. அதே மாதிரில இவன் எரேமியா கர்த்தரை பார்த்து ஜெபம் பண்ண போயினே இருக்கிறான். அப்ப கர்த்தர் திருப்பி எரேமியா பார்த்து பேசுறாரு. 32:27, இதோ மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னால செய்யக்கூடாத காரியம் உண்டோ? அதிசயமான காரியம். I am the Lord God of all the peoples of the world. Is there anything too hard for me? எனக்கு ஏதாவது கஷ்டமான்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்கிறார். தேவ பிள்ளைகளை, நீ சொல்ற நமக்கு கஷ்டமா இருக்கிறதுனால கர்த்தருக்கு இது கஷ்டமா இல்லை. Because it's tough for us, don't ever think that it's tough for the Lord. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு கஷ்டமா இருக்கலாம் இதை வாங்குறதுக்கு, ஆனா நான் இதை ஈஸியா உன்னை வாங்க வைப்பேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஜெகோஷாபாத்துக்கு எல்லாம் சாவு கிடக்குறீங்க, don't worry, I will make sure that I will make you live. உன்னை வாழ வைப்பேன். I will make you live. That was for Jehoshaphat. This is easy for me. Second, I will make you buy. உன்னை நான் வாங்க வைப்பேன். This is also easy for me. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. மூணாவது பாருங்க, சாரா, ஆதியாகமம் 18வது அதிகாரம். The Lord is visiting Abraham. ஆபிரகாம கர்த்தர் சந்திக்கிறார். அப்ப சந்திக்கும் போது இன்னும் திருப்பி குழந்தை பிறக்கல. அதிகாரம் 18, it's 18 chapter. Alright, இன்னும் ப்ராமிஸ் கொடுத்தாச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல. அப்போ ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் சொல்றாரு, எப்பா உன் சாராள் கர்ப்பம் தரிப்பாள் அப்படின்னு சொல்றாரு. You will have a child. Now Sarah laughs. ஆகையால் சாரா தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவி, என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? பாருங்க, கேட்டுங்களேன். இங்கிலீஷ்ல வந்து I am worn out and my Lord is old, will I have this pleasure?
அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றால், அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியா இருக்கிற பிள்ளை பெறாத மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். Will I really have a child now that I'm old? Is anything too hard for the Lord? I will return to you at the appointed time next year, and Sarah will have a son. Dear children of God, today if you're asking, will I have this pleasure? Can this happen to me? Will I have a child? Will I get married? Will my child see this? Are you looking at yourself? Ah, நான் கிழவி ஆயிட்டேன், நான் கிழவன் ஆயிட்டேன், எனக்கு வயசாயிடுச்சு, I've crossed that age, so this is not probably going to happen அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பலர் வந்து சாரா சிரிச்சா இன்னைக்கு பலர் அழுவுறீங்க. Sarah probably laughed, but many here are crying. Dear children of God, today the Lord is looking at you and telling you, are you crying? Do you think it's impossible for me to give you a child? யெகோஷாபாத்துக்கு தண்ணி மழை இல்லாம நான் என்ன பண்ணேன்? தண்ணி கொடுத்தேன். எரேமியாவுக்கு அவன் ஜெயிலில் இருக்கும்போது இடத்த வாங்க வச்சேன். உனக்கு நீ கிழவியா இருக்கலாம், குமாரனா இருக்கலாம், no matter what your age is, the Lord is saying, is there anything too hard for me? நீ கதை சொல்ற, what are you praying for? First one was survival, second one was possession, third one is a miracle, waiting for a miracle to happen. ஒரு அற்புதம் நடக்கிற ஆண்டவரே, nothing less than a miracle. ஒரு அற்புதம் நடக்கிற ஆண்டவரே. Are you waiting for a miracle to happen? Today the Lord is telling you, is it too hard for me? வயது தாண்டிக்கலாம், உனக்கு 90 வயசு, அவருக்கு 100 வயசு இருக்கலாம். நீ சொல்லலாம் கிழவின்னு சொல்லலாம். But the Lord is talking to you and saying, is this too hard for me? I love the way the Lord replies. Genesis chapter 21 verse 1. கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தார். The Lord kept his word and did for Sarah exactly what he had promised. She became pregnant. She gave birth to a son for Abraham at this old age. And this happened at just the time God had said it would. கர்த்தர் சொன்ன நேரத்துல எக்ஸாக்டா கர்த்தர் சொன்னபடியே சாராளுக்கு செய்தார். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல சாரா பேர் எடுத்துட்டு I removed Sarah's name and I put Reenukumar. The Lord kept his word and did for Reenukumar exactly what he had promised. Now I want you guys to put your names. போடுங்க. ஏப்ராம் போடுங்க, சாம் போடுங்க, சாமுவேல் போடுங்க, ஆல்ரைட், ஜெசிகா போடுங்க. ஆல்ரைட், என்னென்ன பேர் வேணுமோ ரியா போட்டுங்க, உங்க பேரை போடுங்க, சொல்லுங்க. The Lord kept his word and did for me exactly what he had promised. This happened at the just time the God said it would happen. சாராள் பேரில் அவர் கடாட்சமானார், என் பேரில் அவர் கடாட்சமானார். So the Lord is saying, this is easy for me, and I'm not just saying it to you.
I am saying it's easy and I will make sure it's done in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த மாசம் கர்த்தர் சொல்றாரு, whatever is tough before you, just tell the Lord, Lord, this is easy for the Lord. எதெல்லாம் நீங்க கஷ்டமா பாக்குறீங்களோ, this is tough for me, நான் அதை பார்க்க, but Lord, this is easy for you. This amount is easy for you. This sickness is easy for you. This problem is easy for you. This breakthrough is easy for you. இதெல்லாம் கர்த்தாவே உனக்கு easy. This child you're going to give me is easy. The marriage is going to happen is easy. My split family coming together is easy. எதெல்லாம் இம்பாசிபிளோ அதெல்லாம் உனக்கு easy. And this month the Lord is saying, இது கர்த்தர் பார்வையில அற்பமான காரியம். This is too easy for God. For your survival, it's easy. For you, for your purchases, it's easy. For your miracle, it's easy. கர்த்தர் சொல்றாரு, உயிர் போற பிரச்சனை இருந்தாலும் கர்த்தருக்கு லேசான காரியம், செய்து முடிப்பாரு. உனக்கு ஏதாவது வாங்கணுமா, உன்னால இது வரைக்கும் வாங்க முடியாம உன் கை குறுகி போயிருக்கா, கர்த்தர் சொல்றாரு நான் வாங்க வைப்பேன். No matter where you are. ஆண்டவரே, நான் இருக்கிற நிலைமையில் வாங்க முடியும். யோசிச்சு பாருங்க, ஜெயிலில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் போய் நிலத்தை வாங்குறான். ஜெயிலில் இருக்கிறவனே நிலத்தை வாங்க முடியும்னா, நீங்க நம்மளாம் ஜெயில் இல்லை, வெளில இருக்கிறோம், நம்மளால இன்னும் எவ்வளோ வாங்கலாம்? You're going to make purchases this month. Amen. Hallelujah. This financial year, I want to encourage all of you. ஆண்டவரே, இது வாங்குறது எனக்கு கஷ்டம். ஆனா in the name of Jesus, I'm going to claim this. I'm going to purchase this. I'm going to buy this. This is easy for the Lord. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Amen. The last one, for the miracle which did not happen for many years, this is still easy for the Lord. I want to encourage all of you all. இந்த மாதம் ஆரம்பத்துல இதை எதெல்லாம் பார்க்குமோ, எதெல்லாம் நடக்கும், this is easy for the Lord. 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 It's tough for others, it's easy for the Lord. It's tough for me, it's easy for the Lord. It's tough for you, it's easy for the Lord. Hallelujah. Can we all stand up in the Lord's presence? அப்படியே people who are watching me live and people who are standing here as well. I want you to stand up in the presence of the Lord. அப்படியே எழுந்து நின்று. Can we just lift our hands and say, Lord, this is easy for you. This is easy for you, Lord. This is easy for you, Lord. This is easy for you, Lord. ஷேதரே வேல்தனி ஆல்தன மாச கெதரவே. அப்பா, என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. என் தேவனுக்கு இது லேசான காரியமாக இருக்குது. என் தேவனுக்கு இது லேசான காரியமாக இருக்குது ராஜா. என் முன்னாடி மலை போல இருக்கிற காரியங்கள்லாம் என் தேவனுக்கு லேசான இருக்கிறது. என் முன்னாடி முடியாத காரியங்கள்லாம் என் தேவனுக்கு லேசாக இருக்கிறது. ஷேல் தரே வேல் தரி ஆல்தன மால் தரே வே சேல் தரே வே செகே தரே வே ஷதர வால் தரவே ரேல் தனை வேல் தரே வே செகே. ஓ, கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். கையை வச்சு சொல்லுமா, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமல்ல, என் தேவனால் கூடாத. Can we just lift both our hands? சொல்லுங்க, this is easy for the Lord. This is easy for the Lord. இது கர்த்தருக்கு அற்பமான காரியம். இது தேவனுக்கு லேசான காரியம். ஓ, என் பிரச்சனை கர்த்தருக்கு ஒன்றுமே இல்லை. என் தேவை கர்த்தருக்கு ஒன்றுமே இல்லை. என் அற்புதம் கர்த்தருக்கு ஒன்றுமே இல்லை. He is going to make me, no, help me make purchases. நான் வாங்க முடியாததெல்லாம் கர்த்தர் என்னை வாங்க பண்ண போறாரு. எனக்கு எட்ட முடியாததெல்லாம் கர்த்தர் எட்ட போறாரு. Oh, I'm going to experience those miracles which are impossible, but it's possible for the Lord. Hallelujah. I will not see the wind. I will not see the rain. I will not see the money. I will not see any signs. But the Lord will make sure He has performed what He has promised. பிதாவே ராஜா, இந்த நேரத்திலையும் கர்த்தாவே ராஜா, நின்று கொண்டு ஒவ்வொருக்காகவும் நான் செபிக்கிறேன். அப்பா கர்த்தாவே ராஜா, எங்களுக்கு கஷ்டமானது எல்லாம் இந்த மாசம் கர்த்தர் லேசாக முடியும். Whatever is tough for us, the Lord will perform it easily for us, for us, for our children, for our church, and everybody who is watching this. In Jesus' name we pray. Amen. Amen. எல்லாம் கையை வச்சு சொல்லுங்க, இது கர்த்தருக்கு லேசான காரியம். Hallelujah. This month, whatever is tough, the Lord's going to make sure that He's going to make it easy for you. If you believe it, say an amen. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. And also, dear Rock Eternal Church and everybody who's watching online, in the first week, it's going to be a special week for us because Pastor Chadwick Samuel, NLAG, Pastor Mohan அவருடைய மகன் Pastor Chadwick Samuel is going to be with us this Sunday for special service. சரியா? So ரெண்டு services he's going to preach. Don't ever miss this. சரியா? அவர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். He doesn't give appointments, but thank God for the friendship and the love he's given to us. அதனால Pastor Chadwick is going to be there this Sunday. அதனால both the services, so people are watching us live and people who are in our church, so மறக்காம வந்துருங்க. He's going to be there and we're going to have a fantastic time in the presence of the Lord. God bless you all.